வாழ்க்கையில் ஒரு தடவையாவது திருப்பருந்துரை ஆவடியார் கோயிலுக்கு போகணும் உலகத்தில் அந்த மாதிரி கோயிலை பார்க்க முடியாது குருநாதருக்காக சிஷ்யன் கட்டிய ஒரு பெரிய காணிக்கை திருப்பருந்துறை இன்னமும் அந்த குருந்த மரம் இருக்குது கல்லிலேயே ஆணி போட்டிருக்காரு இன்னைக்கு சிமிட்டில் கோயில் கட்ட முடியல கல்லிலேயே ஆணி போட்டு ரெண்டு கல்லையும் ஜாயின் பண்ணி அப்படி கட்டின ஒரே கோயில் திருப்பருந்துரை ஒரு எறும்பு சிலையை செய்ய முடியுமா கல்லில் அப்படி ஒரு எறும்பை செஞ்சு அந்த எறும்பு காதுக்குள்ள குச்சியை ஒரு அளவுக்கு ஒரு சிற்பம் பண்ண முடியும்னா அது திருப்பெருந்து தான் அங்கே ஒரு மூணு பொம்மை இருக்கும் மூணு பொம்பளை தேவ மங்கையர் அந்த மூணு பொம்மையிலையும் அவர் வித்தியாசம் வச்சிருப்பார் மணிவாசகர் எப்படி செஞ்சாருன்னு தெரியல அந்த சிற்பம் எப்படி பண்ணான்னு தெரியல ஒரு பொம்மையோட காதில் அப்படி விட்டுட்டீங்கன்னா வாய் வழியாக அந்த குச்சியை எடுக்கலாம் ஒரு பொம்மையினுடைய வாயில காதலை விட்டா திரும்பி வராது ஒரு பொம்மையினுடைய காதலை விட்டா இந்த காதலை விட்டு அந்த காதலை வரும் என்ன விஷயம்னா ஞான விஷயங்களை ரகசியங்களை நல்லவன் என்ன பண்ணுவான் இந்த காதல வாங்கி உள்ள வச்சுக்குவான் கெட்டவன் என்ன பண்ணுவான் இந்த காதலை வாங்கி ஊரெல்லாம் டமாற நடிப்பான் சில பேர் இந்த காதலை வாங்கி இது இவருக்கு என்னையா குழப்பு இருக்கு இவர் சொல்லுவாரியா மைக்கு கிடைச்சா என்ன வேணா பேசுவாரியா அப்படின்னு சில ஆள் உண்டு நாங்கள் பார்க்காத சபை கிடையாது பார்க்காத ஆட்களே கிடையாது எத்தனாயிரம் பேரை பார்க்குறோம் ஒரு நாளைக்கு